அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். காணொலியில் ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். காகபுஜண்ட ஜீவநாடி அற்புதங்களும் சுவாமிகளும். விஜயாபதி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் வந்து விஜயாபதி. அந்த விஜயாபதியில வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் பாதுகாப்பு கூட்டிட்டு போய் விஸ்வாமித்திரர் வந்து ஒரு யாகம் பண்ண இடம். அதாவது தாடகையை அழிக்கணும் அப்படின்றதுக்காக ராமரையும் லக்ஷ்மணரையும் விஸ்வாமித்திர மகரிஷி ஆனவர் கூட்டிட்டு போய் யாகம் பண்ண இடம். அந்த இடம் ரொம்ப ஒரு பெரிய பெருமைக்குரிய ஒரு இடம். அங்க வந்து விஸ்வாமித்திரருக்கு குரு பூஜை நடக்கும். அந்த குரு பூஜைக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்கள் போறாரு. போகும்போது எல்லோருக்கும் வந்து திருநீர் கொடுக்குறாரு. எல்லோருக்கும் வந்து திருநீர் கொடுக்குறாரு. சரி, இந்த நிகழ்வு வந்து நடந்து முடிஞ்சு போச்சு. அது திருநீர் கொடுத்துட்டு வந்துட்டார் அவர். வந்துட்டாரு. வந்த உடனே 3 மாதம் கழித்து திரும்பி மகாலிங்கபுரத்துக்கு போய் அங்க காகபுஜண்டர் நாடியில ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னா, விஸ்வாமித்திரர் காகபுஜண்டர் நாடியில பேசுறாரு. என்னன்னா, நீங்க வந்துட்டு இதுல வந்துட்டு விஜயாபதியில விஸ்வாமித்திரருக்கே சுவாமி திருநீர் கொடுத்தாரா, அந்த திருநீரை விஸ்வாமித்திரர் வாங்கினாராம். இந்த தகவல் வந்து காகபுஜண்டர் நாடியில வந்தவுடனே சுவாமிகள் அப்படியே ஆனந்த கண்ணிட்டு அப்படியே கண் கலங்கிட்டாங்க. அப்படியே நான் வந்து விஸ்வாமித்திரருக்கு திருநீர் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் வருகிறார். இதுல இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வுகள்லாம் வந்து கேமரால பதிவு பண்றதுக்காக அந்த அன்பர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் கூட கூட்டு போயிருக்காரு. அந்த அன்பர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லா நிகழ்வையும் வந்து அவர் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. ஒரு நிகழ்வு கூட போட்டோல பதிவாகல. அதான் உண்மை. என்ன கேமரா நீ எடுத்த அப்படின்னு ஒண்ணுமே விழல, ஒரு போட்டோ கூட விழல. ஆனா அந்த அன்பர் சொல்றார், அம்பாளுக்கு பின்னால் இருந்து ஒருவர் பாடல் பாடிக்கொண்டிருந்தார், நல்ல உயரமா இருந்தாரு, ஒரு ராஜான பகவான தோற்றத்தில் இருந்தார், கழுத்துல வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தார், செஞ்சுட்டு இருந்தார். அவர் தான் நீங்க கொடுத்த போது இது வாங்கினாரு, திருநீர் வந்து வாங்கினாரு, அம்பாளுக்கு பின்னால் இருந்து ஒருத்தர் வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லி வந்து அந்த அன்பர் வந்து சொல்றாரு. அப்படி வந்து விஸ்வாமித்திரர் வந்து சுவாமிகள் இடத்துல வந்து திருநீர் வாங்கிய ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதன் பிறகு வந்து இலஞ்சியில இதே மாதிரி காகபுஜண்டர் நாடி படிக்கப்படுகிறது. அந்த காகபுஜண்டர் நாடியில் என்ன வருதுன்னா, சித்தர்கள் அவசியம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நவ மூலிகைகள், ரொம்ப முக்கியமான மூலிகைகள், நவ மூலிகைகள், 9 விதமான மூலிகைகள் வந்து இருக்குது.
அந்த 9 விதமான மூலிகைகளை கிட்டத்தட்ட ஒரு 8 மூலிகை வந்து சுவாமிகளுக்கு வந்து தெரியும். அந்த 9வது மூலிகையை நீ அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலிகை பற்றி குறிப்புகள் எல்லாம் வந்து அந்த நாடியில் வந்து வருதுங்க. அந்த குறிப்புகளை கூட சாமி வந்து குறிப்பெடுத்துக்கிட்டா அந்த கூட இருந்தவர் வந்து சொன்னார். குறிப்பெடுத்துக்கொண்டு மறுநாள் என்ன பண்றாருன்னா பாபநாசத்துக்கு போறாரு. அப்படியே வந்த கையோட போறாங்க. பாபநாசத்துக்கு போய் பாபநாசம் டேம் தாண்டி பாபநாசம் அருவியை தாண்டுகிறார். பாபநாசம் அருவியை தாண்டி ஒரு வனப்பகுதி மாதிரி அந்த வனப்பகுதிக்கு போறார். அந்த வனப்பகுதிக்கு வந்து போகும்பொழுது கூட யாரெல்லாம் வந்தாங்களோ, காகபுஜண்டர் நாடி படிக்கும்போது யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களாம் கூட்டு போறாங்க. அந்த வனப்பகுதிக்கு போகும்போது பறவைகள் வந்து தலைக்கு மேல பறக்கும். எப்பயோ ஒரு வாட்டி தான் வந்து மனிதர்களுடைய அளவுல அந்த 5 அடி 6 அடியில பறக்கும். ஆனா திடீர்னு பறவை மாதிரி ஒன்று வந்து மனிதனுடைய உயரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உயரத்துக்கு ஒரு பறவை மாதிரி ஒன்று குயிக்கா சர்னு கிராஸ் ஆச்சு சொல்றாங்க, சர்னு கிராஸ் ஆகும். அது பக்தர் அப்படி நிற்கிறார். நின்ன சாமி இந்த பக்கம் ஏதோ ஒன்று பறந்து போச்சு, எந்த பக்கம் போச்சு, இந்த பக்கம் போச்சு, சரி சரி வா அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு போறாரு. அப்படியே போயிட்டாங்க, அந்த பக்கம் போயிட்டாங்க. நீங்க எல்லாம் குளிச்சிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியா போறாரு. தனியா போனார், அவ்வளவுதான் தெரியும். அவர் வந்து தவம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி போறாரு. ஒரு 15ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள திருப்பி வந்துடுறாரு. அவ்வளவுதான். குளிச்சிட்டீங்களா வாங்க போலாங்க. எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் நடந்து நடந்து எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம அங்கே போனோமே ஞாபகம் இருக்கா பாபநாசத்துல? ஆமா போனோம். உங்க முன்னாடி ஒன்று பறந்து வந்தது என்ன தெரியல, பறக்கும் பாம்பு. அந்த காகபுஜண்டர் நாடி குறிப்புல படிக்கும்போது எல்லாருமே தான் இருக்காங்க, அவரு இருந்திருக்கு. அதனால அந்த குறிப்பு கரெக்டா அவருக்கு மட்டும் போய் சேர்ந்திருக்கு, அவருக்கு மட்டும் புரிஞ்சிருக்கு. பறக்கும் பாம்பு ஒரு திசையை நோக்கி போகும், அந்த திசையை நோக்கி நீங்க போகணும் அப்படின்னு அந்த குறிப்பு வந்திருக்கு. அதுதான் அவர் கேட்டாரு, எந்த பக்கம் போச்சு? அந்த பக்கம் போச்சு, வாங்க அந்த பக்கம் போகலாம்னு போயிட்டு அங்க போய் குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தை சொல்லி அமர்ந்து தவம் பண்ணணும். குறிப்பிட்ட ஒரு மந்திரத்தை சொல்லி அமர்ந்து அவர் தவம் பண்றார். தவம் பண்ணும்போது அங்கதான் பாருங்க, சித்தர்களுடைய குறிப்பு எப்படி இருக்கு பாருங்க. அந்த மூலிகை வந்து எப்படி காட்டுறாங்க பாருங்க, ரொம்ப அழகா. ஒரு பறவையினுடைய பேரை சொல்லி அந்த பறவை வந்து அந்த மூலிகை மீது உட்காரும், அதுதான் அந்த மூலிகை, அந்த மூலிகை நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போறாரு, போய் உட்காந்து 15 நிமிஷம் தான், 15ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ளதான் இருக்கும் அப்படின்றாரு. போய் உட்காந்து தவம் பண்றாரு. அந்த பறவை வந்து உட்கார்ந்து அந்த மூலிகையை உடனே அந்த மூலிகை எடுக்கிறார். மந்திரம் சொல்லி தவம் பண்றாரு, அந்த மூலிகை எடுத்துட்டாரு. அந்த மூலிகையை அழகாக கையில் அப்படி மறைச்சு வச்சுட்டாரு. அந்த மூலிகையினுடைய முனையை மட்டும் அப்படி காமிக்கிறார். இதை வந்து கண்ணால் பார்க்கறதே புண்ணியம், நீங்க கண்ணால் பார்த்துங்க, வணங்கிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் காட்டுறாரு. அது இந்த நிகழ்வுகள்லாம் அவர் சொல்லி அவர்கள் பக்தர்கள் பதிவு பண்ணி நான் பதிவு பண்றேன். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு இது வந்து வந்துருக்கு. இது வந்து இலங்கையில இந்த ஒரு வெளிப்பாடுகள் வந்து வந்திருக்கு அவருக்கு. அந்த மாதிரி வந்திருக்கு. இதுல இன்னொரு ஒரு விஷயம், குற்றாலம் முக்கியமான ஒரு விஷயம். இந்த காணொலியை நான் பண்ணுவதற்கு உத்வேகமாக இருந்த ஒரு விஷயம் குற்றாலம்.
குற்றாலத்துல வந்துட்டு சித்திர சபை, சித்திரங்களாக இருக்கும் குற்றாலத்தில். அந்த சித்திர சபையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார், தம்புராஜ் பாண்டியன். ஒரு கண்ணப்ப நாயனாருடைய குரு விழாக்கு, குரு பூஜை விழாக்கு ஒரு ஒரு வாட்டியும் சாமி வந்து கூட்டு போவாங்க, அவங்களே வந்து கூட்டு போவாங்க. அந்த மாதிரி போறார் சுவாமிகள். அங்க போய் சிவபுராண பேருரைகள் நிகழ்த்தார். சுவாமிகள் வந்து எல்லாம் கற்று தேர்ந்தவர். சின்ன வயசுலயே வந்து எல்லாமே வந்து அவர் வந்து இலக்கியங்கள் அது எல்லாமே வந்து படிச்சாங்க, பக்தி இலக்கியங்கள் எல்லாம். அதனால திருமூலர் திருமந்திரத்தை பத்தியும் பேசுவாரு, சிவபுராணத்தை பத்தியும் பேசுவாரு, எல்லாத்த பத்தியும் அவர் வந்து பேசுவார். அந்த மாதிரி சிவபுராண பேருரை நிகழ்த்திட்டார். நிகழ்த்தி முடிச்சிட்டு இருக்கும்போது அந்த காதோரமா சத்தம் கேட்குது, சலங்கை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. சொல்றாரு, சத்தம் கேட்குது, தெரியுதா தெரியுதா எல்லாரும் கேட்குறா, யாரும் தெரியல தெரியலன்றாங்க. ஒருத்தர் மட்டும் சொல்றாரு, கேட்குது சாமி, சலங்கை சத்தம் எனக்கு கேட்குது. இரவு வெகு நேரம் ஆகியும் என்ன பண்றாரு சாமி, அங்கே போய் அப்படி போய் அங்கே போய் நிற்கிறாரு. நிற்கும்பொழுது சலங்கை சத்தம் கேட்குது, தொடர்ச்சியாக கேட்குது. ஜல் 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 ஜல்லுன்னு சலங்கை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். வேற யாராவது பயந்துருப்பாங்க அந்த இடத்துல. அந்த சத்தம் வந்து கேட்கிறது. அந்த சத்தம், அதாவது அந்த ஒலி என்ன ஒலி என்பதை மனதிற்குள்ளே உணர்கிறார். ஆச்சரியம், அற்புதம், என்ன ஒலி? பார்வதி தேவியின் சலங்கை ஒலி. பார்வதி தேவியின் சலங்கை ஒலி. மறுநாளும் அதே இடத்துக்கு போறாரு. ஆனா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே போறாரு, இன்னைக்கு அப்பாவோட ஒலியும் கேட்கு. மறுநாள் போறாரு, மறுநாளும் அதே ஜல் ஜல் என்ற ஒலி கேட்கிறது. இன்னொரு ஒலி கேட்கிறது, கலீர் கலீர் கலீர். அதாவது பார்வதி தேவியினுடைய சலங்கை ஒலி ஜல் ஜல் ஜல், சிவபெருமானுடைய சலங்கை ஒலி கலீர் கலீர் கலீர். சீரான இடைவெளியில் கேட்குதுன்னு சொல்றாரு. சீரான இடைவெளியில் கலீர் கலீர் என்ற ஒலியும் ஜல் ஜல் என்ற ஒலியும் இரண்டு ஒலிகளும் சேர்ந்து கேட்கிறது. சில நேரங்களில் அந்த ஒலி கேட்கிறது, சில நேரங்களில் இந்த ஒலி, இரண்டு ஒலிகளையும் இவர் வந்து கேட்கிறார். கிட்டத்தட்ட 15 நிமிடங்கள் வந்து கேட்கிறார். அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வந்தது சிவபெருமானும் அம்மையும் அப்படின்னு சொல்லி. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லிரர் நிறுத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். இது அருட்டறிந்த நாதன் பாதம், அம்மை பாதம் உண்மையே. இதை சொல்வது யார்? சிவவாக்கியர். அந்த பாதம், யாரும் பாதத்துல சலங்கை போட முடியாது, ஒரு ஓமைக்காக சொல்றேன். அந்த பாதங்கள், அந்த கால்களின் எந்த பரம்பொருள் சிதம்பரத்தில் நடனமாடி கொண்டிருக்கிறதோ, எந்த பரம்பொருள், எந்த வேதம், எந்த ஆகமம் இறைவனை போற்றுகிறதோ, அந்த இறைவன் இறைவியின் சலங்கை ஒலியை, அந்த சலங்கை ஒலியை பிரிச்சு பார்க்கிறாங்க, அதை உணர்ந்திருக்கிறார்.
என்ன புண்ணியங்க இது! எப்படிப்பட்ட புண்ணியம், எப்படிப்பட்ட புண்ணியம் அது! இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டிய என் வாழ்நாள் இருக்க வரைக்கும் இறைமையை உணர்தல், தெய்வீகத்தை உணர்தல். இது 2010ன்னு நினைக்கிறேன், 2010ல 2012லயே படிச்சேன். இது படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த வேகமே வந்தது. இவரை பற்றி நாம் சொல்லணும், இவரை பற்றி நாம் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட விஷயம், எப்படிப்பட்ட விஷயம்! இறைவனை உணர்ந்திருக்கிறார், இறைவன் இறைவியை உணர்ந்திருக்கிறார். நான் ரொம்ப என்னுடைய உணர்வை என்னால் வர்ணிக்க முடியல, என்னுடைய உணர்வை என்னால் வர்ணிக்க முடியல. ரொம்ப கட்டுப்பட்டு நான் வந்து என்னை வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆச்சரியங்களும் அற்புதங்களும் தொடரும். இணைந்திருங்கள் என்னோடு.